ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, PlayStation 5 வச்சிருக்கக்கூடிய ஒரு சில சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா PlayStation 5 வச்சிருக்கேன், அதை வந்து ப்ராப்பராக எப்படி நான் கேம் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப என்னால் வந்து அதை க்ளோஸ் கொடுக்க முடியும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டேரெக்டாக க்ளோஸ் கொடுக்கறதுனால எனக்கு வந்து கேம் வந்து எரர் இந்த மாதிரி வந்து கரெக்ட் ஆகுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக தான் பேச போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறப்ப ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி PS button சொல்லி உங்களோட கண்ட்ரோலரில் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே கிளிக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக உங்களால் PS plus பட்டனை அமுக்கி நீங்கள் வந்து வெளியில் வர முடியும். பட் அப்படி வரக்கூடாது. வரதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களோட இந்த மாதிரி ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து பாஸ் பண்ணி நீங்கள் வெளியே வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குயிக் கேம் கொடுங்க. குயிக் கேம் கொடுத்துட்டு எஸ் கொடுங்க. குயிக் கேம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டைட்டில் பேஜுக்கு வரும். இந்த மாதிரி டைட்டில் பேஜுக்கு வந்துட்டோடனே உங்களோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்காது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களோட PS பட்டனை கிளிக் பண்ணுங்கள். PS button click பண்ணோடனே இந்த மாதிரி ஆப்ஷன் வருதா? ஏன் அப்படி நான் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து ஏதோ இமேஜோ, அதாவது கிஃப்ட் இமேஜ் இந்த மாதிரி ரன் ஆனால் பிரச்சனை இல்லை. பட் அதே நம்ம ரன்னிங்கில் இருக்கப்ப கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணலாமே தவிர அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் PS plus button அமைக்கி டேரெக்டாக வெளியே வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா கேம் ஒரு நேரம்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிடும். இல்லை அப்படின்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீபில்ட் ஆக கூட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளமும் வரும். PS5யும் சரி PS4ம் சரி இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் PS button அமுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஹோம்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே பாருங்களேன் எனக்கு வந்து ஸ்விட்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்விட்சர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இதில் பாருங்களேன் உங்களுக்கு இப்போ இப்படி ஸ்விட்சர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேம் நீங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கேமை க்ளோஸ் பண்ணாமே இன்னொரு கேமுக்குள்ளே டக்குன்னு போகணும் அப்படின்னா அப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னா முடியும். பட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க Resident Evil 4 வந்து கண்டிப்பாக க்ளோஸ் ஆகி தான் இன்னொரு கேமுக்குள்ளே போகும். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, ஹார்ட்வேர் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இல்லை நான் வந்து டேரெக்டாக PS5ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து Resident Evil 4 விளாண்டுக்கிட்டு இருக்க போய் டேரெக்டாக என்னால் Horizon Zero Dawn போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா போக முடியும். பட் அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மட்டும் தான் ரன்னிங்கில் இருக்கும், ஒரு கேம் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். இப்போ எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்விட்சர், இதுதான் ஸ்விட்சருக்கான ஆப்ஷன். இந்த மாதிரி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்னொரு கேமுக்குள்ளே போய்க்க முடியுன்றது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. அதை நீங்கள் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து ஹோம் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்படி ஹோம் பட்டன் கிளிக் பண்ணி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேம் பேஜில் தான் நிற்கும். இப்போ வந்து நீங்கள் ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். கிளிக் பண்ணோடனே இதில் க்ளோஸ் கேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே நீங்கள் டிஸ்க்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா இஜெக்ட்டுன்னு காமிக்கும். இஜெக்ட்டுன்றது லாஸ்ட் வாங்க, லாஸ்ட் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த கீப் ஹோம்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு கீழே காமிக்கும். பட் டேரெக்டாக நம்ம டிஸ்கை எஜெக்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளோட க்ளோஸ் கேம் கொடுக்கணும். இந்த மாதிரி க்ளோஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் க்ளோஸ் ஆகி வெளியே வந்துடும். இதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரன் பண்ணணும்னா எக்ஸ் பட்டன் கிளிக் பண்ணி தான் உள்ளே போகணும். அதே நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு டிஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணணும்னா அகெயின் வந்து ஆப்ஷன் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்க் ரிமூவல்னு கீழே இருக்கும் இஜெக்ட் டிஸ்க்குன்னு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகி வெளியே வரும்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ஸு. இந்த மாதிரி பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளே ஸ்டேஷன் எதுவாக இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பர்ஃபார்மன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கண்டினியூவாக நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஏன்னா நம்ம அப்ளிகேஷன் பேக்ரவுண்டில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் சாஃப்ட்வேராக எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஷட் டவுன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்கும். அது வந்து நம்ம பிசியில் தான் கொடுக்கும். பட் PS4 PS5 எடுத்துக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக ஷட் டவுனே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் க்ளோஸ் ஆகி ஷட் டவுன் ஆகும் ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அந்த கேம் க்ளோஸ் ஆகும், அதாவது நீங்கள் ஷட் டவுன் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக கேம் க்ளோஸ் ஆகும்னு நினச்சிக்கிட்டு ஷட் டவுன் அப்படியே டேரெக்டாகவே கொடுக்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கேம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஷட் டவுன் பண்ணுங்கள். ஷட் டவுன்னா மேனுவலாக க்ளோஸ் கொடுங்க. டிஸ்க் இருந்தால் எஜெக்ட் பண்ணுங்கள். டிஜிட்டலாக இருந்தால் க்ளோஸ் மட்டும் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் உங்களுக்கு பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ கேம் ரன் ஆகிடுச்சு, நம்ம க்ளோஸ் பண்ணிட்டேன். அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் PS button click பண்ணுறேன். PS button click பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த லாஸ்ட்டு போகிறேன். இப்போ கண்ட்ரோலர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பவர் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ரெஸ்ட் மோடுன்னு ஆப்ஷன் இருக்கும். அடுத்து டேர்ன் ஆஃப் PS5 ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடுத்து ரீஸ்டார்ட் PS5 இருக்கும். ரீஸ்டார்ட் PS5னா நீங்கள் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லேக் இருக்கும். அந்த லேகை நம்ம சரி பண்ணுறதுக்கு ரீஸ்டார்ட் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா என்டர் ரெஸ்ட் மோடு ஆப்ஷன்னா நீங்கள் கேம் ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா ரெஸ்ட் மோடு கொடுத்துட்டீங்கன்னா கேம், அதாவது உங்களோட கன்சோல் வந்து ரன்னிங்லேயே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு லைட்டு மட்டும் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும், பவரில் சப்ளைல தான் இருக்கும். பட் உங்களோட ரெஸ்ட் மோடுக்கு போயிடும், அதாவது ஸ்லிப்பிங் மோடுக்கு மாதிரி போயிடும். நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணிவிட்டு உங்கள் சுவிட்செல்லாம் ஆன் பண்ண ஆஃப் பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து டேர்ன் ஆஃப் PS5 கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். டேர்ன் ஆஃப் PS5 கொடுத்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே க்ளோஸ் ஆகும். இப்போ பாருங்களேன், டேர்ன் ஆஃப் PS5 கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்ததுக்கப்புறம் preparing to turn off your PS5 வரும். அவ்வளோதான், PS5 turn off ஆகிடும். PS4 தான் கொஞ்சம் லேட் ஆகும். PS5 வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 to 7 செகண்ட்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் PS பட்டனை கிளிக் பண்ணுறேன். இருங்க, கன்சோல் ஆஃப் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஆஃப் ஆயிடுச்சுன்னா லைட் ஆஃப் ஆகிடும். இப்போ நான் PS button click பண்ணுறேன். கண்ட்ரோலர் இருக்க PS button click பண்ணாலே கன்சோலில் இருக்க அந்த பட்டன் ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகிடும். ஓகேங்களா, பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே டேரெக்டாக ஃப்ரண்ட் பேஜில் வந்துரும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேஜுக்கு லாகின் ஆகி உள்ளே வந்துருச்சு. ஜஸ்ட் லாகின் கொடுத்துட்டு உள்ளே போயிடலாம். நான் வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டோம். இப்போ பாருங்களேன், என்னோட கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது எந்த விதமான லேக் இருக்காது. இப்படி தான் ப்ராப்பராக நீங்கள் கன்சோலை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளமாக கண்டிப்பாக வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் அதிகமாக இல்லாத பிளேஸில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஹீட்டிங்னா இப்போ சன்ரைஸ் டேரெக்டாக படுற மாதிரி பிளேஸு, டஸ்ட்டு வந்து அதிகமாக வரா மாதிரி பிளேஸு. அதே சமயம் நம்ம வைக்கிறப்ப வந்து கார்னரு சுற்றி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணக்கூடாது. ஒரு டஸ்ட்டு கவரோ இல்லை ஒரு துணியோ போட்டு கவர் பண்ணுறோம்னா கேம் ப்ளே பண்ணுறப்ப ரிமூவ் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கன்சோல் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியாது, டிக்ரீஸ் தான் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.